அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நிகழ்ச்சி இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காவல்துறையுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. சென்னை அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கு வந்து அநீதி நடந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியாக துன்புறுத்தின ஒரு நபரை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து கைது செஞ்சிருக்காங்க. கைது செய்து சரியான நடவடிக்கை எடுக்கல. அது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உடைய அறிக்கை பேரில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஏற்பட்ட போராட்டத்தில் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கைது செய்து அழைத்து வந்திருக்காரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணபிரானின் சமூக கூடம் என்ற இடத்துல வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் யாரையும் சந்திக்க விடாம மிகவும் காவல்துறை கெடுகடி கொடுத்துருக்கு. இந்த நிகழ்வு வந்து மிகவும் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு வந்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற இந்த சமூக பிரச்சனைக்காக இது மாதிரி காவல்துறை வந்து அடக்குமுறையை கொண்டு வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. இது வந்து நடக்கிற ஆட்சி வந்து மக்கள் ஆட்சியா இல்லை வந்து மன்னர் ஆட்சியா என்று தெரியவில்லை. இந்த திமுக ஆட்சியை வந்து மக்கள் வந்து தான் பதில் சொல்லணும். 2026 வந்து மக்கள் பதில் சொல்லணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த போராட்டத்தில் நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட நிப்பாட்ட விட மாட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிப்பாட்டப்பட்டது. அரசு பேருந்து வந்து நிப்பாட்டப்பட்டிருக்கு. அரசு பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கான பயன்பாடு இருக்கா இல்லை வந்து காவல்துறை பயன்பாடு இருக்கா தெரியவில்லை. காவல்துறை கிட்ட வந்து பேருந்து இருக்கின்றன. ஆனால் அந்த பேருந்தை வந்து உபயோகிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய பேருந்தை வந்து உபயோகிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதத்தில் சரியானது என்று தெரியவில்லை. இந்த போராட்டம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னும் தொடரும் என்பதனை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.